அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். குற்றால அருவிகளில் ஒன்பதாவது நாளாக குளிக்க தடையானது விதிக்கப்பட்டிருக்கிறது. தொடர் மழை காரணமாக ஆர்ப்பரிக்கும் நீர்வரத்தால் குற்றால அருவிகளில் குளிக்க ஒன்பதாவது நாளாக தடையானது விதிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். குற்றால அருவிகளில் ஒன்பதாவது நாளாக குளிக்க தடையானது விதிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் தென்காசியிலிருந்து ரஞ்சித் அவர்கள். வணக்கம் ரஞ்சித், இது குறித்தான விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
நிச்சயமாக சார்லதா. அதாவது வடகிழக்கு பருவமழையானது தென்காசி மாவட்டத்தில் தீவிரமடைந்துள்ள நிலையில் வடகிழக்கு பருவமழையானது தொடங்கிய பதினாறாம் தேதி முதல் இன்று வரை தொடர் கனமழையானது தென்காசி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் பெய்து வருகிறது. குறிப்பாக இந்த மழையின் காரணமாக தென்காசி மாவட்டத்தில் உள்ள பல்வேறு நீரோடைகள் மற்றும் நீர்வீழ்ச்சிகளில் தொடர்ந்து தண்ணீர் வரத்து அதிகரித்து காணப்பட்டு வரும் நிலையில் தென்காசி மாவட்டத்தில் உள்ள முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றான குற்றாலம் பகுதியில் உள்ள அனைத்து அருவிகளிலும் தண்ணீர் வரத்து அதிகரித்து காணப்பட்டு வருகிறது. குறிப்பாக கடந்த சில நாட்களாக குற்றாலம் பகுதியில் உள்ள அனைத்து அருவிகளிலும் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று முதல் குற்றாலம் ஐந்தருவி, சிற்றருவி, புலியருவி உள்ளிட்ட அருவிகளில் குளிக்க அனுமதி வழங்கப்பட்டன. இருந்தபோதும் பழைய குற்றால அருவி மற்றும் குற்றாலம் மெயின் அருவிகளில் ஏற்பட்ட காட்டாற்று வெள்ளத்தின் போது அங்கிருந்த தடுப்புகள் ஏராளமான சேதமடைந்த நிலையில் குற்றாலம் மெயின் அருவியில் பெண்கள் உடைமாற்றும் அறையும் முழுமையாக சேதமடைந்தது. இந்த நிலையில் தற்போது சீரமைப்பு பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் பழைய குற்றாலம் மற்றும் குற்றாலம் மெயின் அருவியில் பராமரிப்பு பணி நிறைவு பெற்ற பின்னரே குளிக்க அனுமதி வழங்கப்படும் என கூறப்பட்டுள்ள நிலையில் இன்றுடன் ஒன்பதாவது நாளாக பழைய குற்றாலம் மற்றும் குற்றாலம் மெயின் அருவியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. சார்லதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ரஞ்சித்.